ஹலோ, இன்றைக்கி உங்களுடைய எனர்ஜி மெசேஜ் ரீடிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நான் என்னோடய விஷனில் வந்துட்டு கலசம் பார்த்தேன். நெக்ஸ்ட் ஜூபிட்டர் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். ஜூபிட்டர், குரு, மேபி மே மந்த்து நடந்ததுன்னு நினைக்கிறேன் குரு பெயர்ச்சி. அந்த டைமில் மேபி உங்களுக்கு நிறைய ஃபினான்ஷியல் க்ரோத்துக்கான எதனா சில விஷயங்கள் அந்த டைமில் நீங்கள் எதனா ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். அது இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கண்டிப்பாக நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், இப்போ தான் பார்க்குறேன் கார்டு. கண்டிப்பாக உங்களுக்கு ஃபினான்ஷியலி அந்த டைமில் நீங்கள் ஏதோ ஒரு சீட் அந்த டைமில் நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. ட்ரூ. அந்த சீடு வந்துட்டு இப்போ உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியலி நல்ல ஒரு க்ரோத் கொடுத்துட்ருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஹெல்த் விஷயமா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, ஹெல்த்துக்கான எதனா ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, புதுசாக எதனா ஒரு விஷயம் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு ஆகிட்டு வந்துட்டுருக்கலாம். பசங்க மேபி படிப்பு விஷயமா நீங்கள் எதனா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா படிப்பு விஷயத்தில் நீங்கள் முன்னேறிட்டு வந்துட்டுருக்கலாம். பசங்க படிப்பு விஷயத்தில் எதனா புதுசாக அவங்களுக்காக நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு குட் ஃபார்ச்சூன், ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டுருக்கு. அபண்டன்ஸ், ஒரு நல்ல ஒரு நாலேஜ், விஸ்டம். கண்டிப்பாக நீங்கள் பண்ண மேனிஃபெஸ்ட் பண்ண சில விஷயங்கள் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள், நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண சில விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கைக்கூடி வந்துட்டுருக்கிற மாதிரி இருக்குது இப்போது இந்த சீசனில். கண்டிப்பாக ஒரு அபண்டன்ஸ், ஒரு நல்ல நாலேஜ், ஒரு நல்ல லைஃப்க்கான சில விஷயங்கள். சில பேர் வந்து உங்களுடைய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப், ஒரு டாக்ஸிக்கான சில விஷயங்கள்லேருந்து வெளில வர்றதுக்கு பற்றி நீங்கள் எதனா முடிவெடுத்து அதை நீங்கள் எதாவது நீங்கள் ஒரு கோர்ட் கச்சேரி இல்லை இந்த மாதிரி எதனா சில விஷயங்கள் லீகலி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த விஷயங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு டைம் வந்த மாதிரியும் இங்கே இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக அக்வாரியஸ். சில பேர் உங்கள் மைண்டில் நீங்களே ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு, சில பேருக்காக, எல்லாருக்கும் இல்லை, சில பேர் உங்கள் மைண்டில் நீங்களே சில விஷயங்கள் வந்துட்டு தவறாக யோசிக்கிற மாதிரி இருக்குது. சில நெகட்டிவ் எனர்ஜி நீங்களே அப்சர்வ் பண்ணி நீங்களே எடுத்து உங்களுக்கு உங்கள் சைடில் வச்சுக்கிட்ட மாதிரி இருக்குது, அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது நெகட்டிவ் எனர்ஜின்றது உங்கள் மைண்டு மூலியமாக, மற்றவங்க மூலம் இல்லை, ஒரு மைண்டு உங்கள் மைண்டில் நீங்களே அட்ராக்ட் பண்ணிக்கிறீங்க சில நெகட்டிவிட்டிஸை. இதனால் நீங்கள் ரொம்ப சில விஷயங்கள் நல்லது நடக்க வேண்டிய விஷயங்களை நீங்களாக வந்துட்டு சில விஷயங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிற மாதிரி ஆகுது சில விஷயங்கள்.
ஆமாம், நீங்களாக ஸ்டாப் பண்ணுறீங்க. இதனால உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய சயின்ஸ், யூனிவர்ஸ் உங்களுக்காக ஏற்படுத்தி வச்ச ஒரு பாதை, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இக்னோர் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் நீங்களாக அந்த நெகட்டிவிட்டியை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. கண்டிப்பாக சேஞ்சுன்றது தேவை. யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசனை பண்ணாதீங்க. உங்களுக்கான விஷயங்கள் அப்புறம் நீங்கள் வந்துட்டு மூவ் பண்ண முடியாத மாதிரி ஆகிடும் சில விஷயங்கள். சில விஷயங்கள் காம்ப்ரமைஸ் ஆகணுன்றது கட்டாயம்ன்ற மாதிரி இருக்குது சில விஷயங்களில். இன்கேஸ் உங்களுக்கு அந்த விஷயங்களில் தவறாக தெரிஞ்சுதான் அந்த விஷயங்கள் நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகணும்னு அவசியம் கிடையாதுன்ற மாதிரியும் இருக்குது. யாருக்கு சில பேருக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருந்தால் எடுத்துக்கோங்க இந்த message. Sun card 2 times இருக்குது. Sun card 2 times different different ஆரக்கல்லேருந்து வந்திருக்கு, டேரோ கார்ட்லேயும் இருக்குது. சன் கார்ட் சிக்னிஃபிகண்ட். கண்டிப்பாக குரு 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 பெயர்ச்சியிலேருந்து கண்டிப்பாக சில விஷயங்கள் சேஞ்சஸ் உங்களுக்கு ஆகி இருக்குது. ரொம்ப காலம் வருஷம் கணக்கில் நீங்கள் கஷ்டப்பட்ட சில விஷயங்கள் இந்த குரு பெயர்ச்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் சில பேருக்கு அதில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரியுது. சில பேர் அந்த டைமில் நீங்கள் ஏதோ சில விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த அந்த விஷயங்களில் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரிகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சில பேர் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு இன்னும் உங்களுடைய மைண்டில் யோசிக்கிற விஷயங்கள் நெகட்டிவாக இருக்கிறதுனால, நீங்கள் நெகட்டிவான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுறதுனால நீங்கள் இன்னும் அந்த நெகட்டிவ் எனர்ஜிலே இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அதில் வந்து சேஞ்ச் ஆகணும். ரொம்ப நாளைக்கு அந்த எனர்ஜியில் இருக்கக்கூடாது. ஏதோ இம்பார்ட்டண்ட் சில விஷயங்கள் நீங்கள் வந்துட்டு மெடிடேஷன் பண்ணும்போதும் நீங்கள் வந்துட்டு ப்ரேயர் பண்ணும்போதும் சில பேருக்கு வந்துட்டு ஒரு இம்பார்ட்டண்ட் சில விஷயங்கள் உங்கள் மைண்டில் வர மாதிரி இருக்குது. சில பேர் கவனிக்கிறீங்க, சில பேர் வந்துட்டு அந்த விஷயங்களை வந்துட்டு இக்னோர் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்கள் மைண்டில் சயின்ஸ், சில சயின்ஸ் வந்து சில விஷயங்கள் வரதை நீங்கள் சில பேர் இக்னோர் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் இருக்குது. டூர் பிளான் பண்ணுறீங்க, அதாவது ஏதாவது ஒரு விஷயம் டூர் போகிறதுக்கு. Tour problem, 10 of coins, Five of Spikes. கண்டிப்பாக நெகட்டிவிட்டின்றது நீங்களே சில பேர் அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்குறீங்க. அந்த நெகட்டிவிட்டிலேருந்து வெளியில் வரணுன்ற மாதிரி தான் இங்கே கார்ட்ஸ் வந்திருக்கு உங்களுக்கு. ஏன்னா இதனாலேயே உங்களுக்கு வந்து சில உங்கள் லைஃப்பில் வரக்கூடிய நல்ல விஷயங்கள் நீங்களாக ஸ்டாப் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. Ten of coins, எனக்கு தெரியும். டென் ஆஃப் காயின்ஸ் இதில் ஒன்ஸ் பார்த்துட்டா நெக்ஸ்ட்டு டென் ஆஃப் காயின்ஸ்க்கு வேறு கார்ட்ஸ் எடுக்கலாம். லைஃப்பில் சில விஷயங்கள் வந்துட்டு பிளான் பண்ணி வர்றது கிடையாது, சடனாக நடக்கும். நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அது எப்படி நடக்குதோ அதை நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்கன்றது தான் சில விஷயமே இருக்குது. யாரோ சில பேருக்கு இந்த மெசேஜ் சேனல் ஆனதுனால சொல்கிறேன், எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்க எடுத்துக்கிறீங்கன்றது தான் முக்கியம். சில விஷயங்கள் எதுவுமே வந்துட்டு சொல்லிட்டு வராது, நல்லதோ கெட்டதோ சடனாக நடக்கும். இன்றைக்கி இப்போது இந்த டைம், இந்த ஒரு ப்ரெசன்ட் டைமில் நம்ம யோசித்து பார்க்க மாட்டோம், அடுத்தது என்ன நடக்கும்ன்றது நமக்கு தெரியாது. இப்போ என்னமோ ப்ரெசன்ட் என்னமோ அதை பற்றி தான் நினைப்போம் நம்ம. நாளைக்கு என்ன நடக்குமோ அதை பற்றி தான் நினைப்போம். ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்ன்றது சம்டைம்ஸ் அது தெரியாது. அது ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் அது என்ன வேணாலும் இருக்கலாம். அது என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் இப்படியே தான் இருக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. சொல்லும் போது 0808 கண்டிப்பாக 888 பார்க்குற பர்சனாக இருக்கலாம். 8888 86 இந்த நம்பர்ஸ்லாம் நீங்கள் பார்க்குறதா இருக்கலாம். 414 515 இந்த நம்பர்லாம் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும், நீங்கள் பார்க்குறதா இருக்கலாம். ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் இன்கேஸ் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, இல்லை இது வரைக்கும் நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு எதுவுமே நீங்கள் சில விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை அப்படின்னா சில விஷயங்கள் அந்தந்த டைம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தானாக சேஞ்சஸ் வரும். அதுக்காக நீங்கள் இப்படியே இந்த இடத்துல இருப்பீங்கன்றது கிடையாது. கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் இருக்குது, கண்டிப்பாக ஒரு நல்ல சேஞ்ச் இருக்குது லைஃப்பில். அது வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணணும். சில விஷயங்கள் லைஃப்பில், நம்ம லைஃப்பில் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் நம்ம அதை தாண்டி வெளியில் வரணும். சில விஷயம் கடவுள் நமக்கு சப்போர்ட் பண்ணி அந்த விஷயங்கள்லேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. சில விஷயங்கள் நம்ம கையால் நம்ம சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் பொறுமையாக இருந்து ஒவ்வொரு விஷயமா நடந்ததுக்கப்புறம் தான் நல்ல விஷயங்களுக்கான அந்த ஒரு லைட்டே நமக்கு தெரிய வரும்.
கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜி நீங்களே யாரோ சில பேர் கண்டிப்பாக எடுத்திருக்கீங்க. இல்லைன்னா வெளியில் வரணுன்றது தான் திரும்ப திரும்ப மெசேஜாக இங்கே இருக்குது. உங்கள் மைண்டை நீங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தின மாதிரி தெரியல, ஒரு தவறான ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, ஒரு நெகட்டிவான விஷயங்களுக்காக உங்கள் மைண்டை நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற்றி ஒரு செடி, பூச்செடி வளர்க்குற மாதிரி நீங்கள் சில விஷயங்கள் வளர்த்துட்ருக்கீங்க. உங்கள் மைண்டுக்குள்ளே நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை நீங்களே வளர்த்துட்ருக்கீங்க. டெய்லி தண்ணி ஊற்றி வளர்த்துட்ருக்கீங்க. இது ஒரு நல்ல விஷயமே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண விஷயங்கள் நடக்கலை, நீங்கள் ப்ரேயர் பண்ணால் கடவுள் உங்களுக்கு பதில் சொல்லலை, ஏஞ்சல்ஸ் யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலன்னு சொன்னீங்கன்னா, யூனிவர்ஸ் உங்களுக்கு பதில் சொல்லலைன்னா இதுதான் காரணம். சில பேர் உங்கள் மைண்டை நெகட்டிவ் விஷயங்கள்னால நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதை ஒரு பிளான்ட் மாதிரி, ஒரு செடி மாதிரி வச்சு தண்ணி ஊற்றி ஊற்றி நீங்கள் அதை ஒரு நல்ல ஒரு நாலேஜ் மாதிரி எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. சில பேர் ஒரு நெகட்டிவ் திங்ஸை நீங்கள் ஒரு நல்ல நாலேஜாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை மாதிரி பண்ணுறதாகவும் சில பேர் இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும். அந்த விஷயத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். அந்த விஷயத்தை தான் நீங்கள் அதிகமாக அட்ராக்ட் ஆகிட்டு போகிற மாதிரி இருக்க தவிர, நீங்கள் ஒரு நல்ல விஷயங்களுக்கோ ஒரு பாசிட்டிவான விஷயங்களுக்கோ நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டார்டிங்கே நீங்கள் எடுத்துகிட்டு வராத மாதிரி இருக்குது. ஒரு ஸ்டெப்பே எடுக்காமல் நெகட்டிவ்லேயே தான் இன்னும் போக போக அதை அதுலேயே தான் இதாகிட்டு போகிறீங்களே தவிர ஒரு பாசிட்டிவிட்டியில் நீங்கள் இல்லை. The world கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல ஃபார்ச்சூன். நான் இன்னும் பேலன்ஸ் பாதி பேருக்காக சொல்லியிருக்கேன். சில பேர் இப்படி நெகட்டிவிட்டியும் தானாக தண்ணி ஊற்றி வளர்த்துட்ருக்காங்க. சில பேர் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஒரு குட் ஃபார்ச்சூன் அதுக்கான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் பண்ண மேனிஃபெஸ்டேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஃபினான்ஷியலி, முக்கியமாக ஃபினான்ஷியலில் நல்ல க்ரோத் வந்துட்டுருக்கு. ஹெல்த் விஷயத்தில், இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி படிப்பு விஷயத்தில் இருக்கட்டும், உங்கள் லைஃப்பில் சில ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த விஷயத்துக்காக இருக்கட்டும், ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு லைஃப்பில் வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஸ்டம், ஒரு நல்ல ஒரு விஸ்டம், ஒரு நல்ல நாலேஜ் நீங்கள் எடுத்துகிட்ருக்கீங்க. மீதி இருக்கிறவங்க நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு விஸ்டம் நாலேஜ்ன்றது ஒரு நெகட்டிவிட்டியை நீங்கள் வந்துட்டு அட்ராக்ட் பண்ணி அந்த ஒரு நெகட்டிவ் விஷயங்களை சில பேர் நெகட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணுறதும் அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் உங்கள் மைண்ட் செலுத்துறதுனால அதை பற்றி நீங்கள் படிக்கிறதுனால, இல்லை நெகட்டிவான விஷயங்கள் பார்க்குறதா இருக்கலாம், கேட்குறதா இருக்கலாம், இல்லை நெகட்டிவான சில விஷயங்கள் நீங்கள் புதுசாக கற்றுக்கிட்டு அது பண்ணுறதா இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கீங்க, அதை வளர்த்துட்ருக்கீங்க. ஒரு பாசிட்டிவிட்டிலேருந்து தாண்டி ஒரு நெகட்டிவ் எனர்ஜிக்குள்ளே, ஒரு நெகட்டிவ் அது ஒரு வேர்ல்டு உங்களுக்கு உங்களோட மைண்டில் தனியாக நீங்கள் ஏற்படுத்திக்கிங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க.
நேச்சுரலி மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு அட்ராக்ட் ஆகிட்டு போயாச்சு. இப்போ நேச்சுரலி நீங்கள் அந்த விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இது ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் கிடையாது. இந்த விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணுன்ற மாதிரி தான் இங்கே மெசேஜஸ் இருக்குது. ஓகே, இதுதான் இன்றைக்கான ஒரு ஷார்ட் ரீடிங். ரீடிங் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆனதுன்றதை பற்றி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, take care, God bless.